சும்மா நான் கேட்கிறேன் பாருங்க, நம்முடைய நிலைமை என்ன? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க சாலிகான பிள்ளைகளை விட்டுட்டு மரணிங்கன்றாங்க ரசூலுல்லாஹ். சாலிகான பிள்ளைகளை உருவாக்கிட்டு மரணிங்க. எப்படிப்பட்ட சாலிகான பிள்ளைகள்? உங்களுக்கு பிரார்த்திக்கக்கூடிய, துஆ கேட்கக்கூடிய பிள்ளைங்கன்றாங்க ரசூலுல்லாஹ். உங்களுக்கு துஆ கேட்கக்கூடிய பிள்ளைங்களை விட்டுட்டு மரணிங்கன்னு அல்லாஹ்வுடைய தூதர். அன்பான சகோதரர்களே, நாம் அப்படியா நம்முடைய பிள்ளைங்களை உருவாக்குறோம்? கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க பார்ப்போம். நம்முடைய சிந்தனை எல்லாம், சிந்தனைகள் உதிப்பது ஓடுவதெல்லாம், நம்முடைய நோக்கங்கள் எல்லாம் இன்றைக்கு என்ன நோக்கம் தெரியுமா? நான் பட்ட கஷ்டம் என்ற புள்ள படக்கூடாது. உண்மை யதார்த்தம். நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளை படக்கூடாது. எனக்கிட்ட த்ரீவில் ஆட்டம் மட்டும்தான் இருக்கு. என் பிள்ளையை நல்லா படிக்க வைக்கணும், என் பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும். என் பிள்ளை நல்லா படிச்சு சம்பாதிச்சு கார் எடுத்து என் பிள்ளை ஓடணும், கார் எடுத்து என் பிள்ளை ஓடணும். என்ற சாதாரணமான வீடு. ஆனா இந்த பிள்ளை படிச்சு நல்லா சம்பாதிச்சு மாடி வீடு கட்டணும். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பிள்ளை படிக்கணும், மார்க்கத்தோட தொடர்பா இருக்கணும், அல் குர்ஆனிய வாழ்க்கை வாழணும். நூத்துக்கு பத்து வீதம் கூட இப்படி பேச மாட்டோம், நூத்துக்கு பத்து வீதம் கூட இப்படி பேச மாட்டோம். சுயநலம், பச்சை சுயநலம், பொருளாதார நோக்கம், நம்முடைய இலக்கு நோக்கம் எல்லாமே என் புள்ள நல்லா படிக்கணும், என்ன பாசம் வேணாலும் படிக்கட்டும், எவ்வளவு வேணாலும் செலவழிக்க நான் தயார். நான் பொருளாதாரத்தில் பட்ட கஷ்டத்தை என் புள்ள படக்கூடாது, எந்த புள்ள பொருளாதாரத்தில் கொடி கட்டி பறக்க வேண்டும். பொருளாதாரம் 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 என் புள்ள சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய பிள்ளைகளுடைய கால நேரம் அத்தனையும் இன்றைக்கு நாம செலவழிக்கிறோம். இப்ப நீங்க மௌத்தாக போறீங்க, இப்போ நீங்க மரணிக்க போறீங்க. எவ்வளவு காலமாக அல் குர்ஆனை ஓதுனீங்க, உங்களுக்கு ஓத தெரியும், அதற்கு டைம் ஒதுக்குனீங்க, படித்தீர்கள், கற்றுக்கொண்டீர்கள், ஓதினீர்கள். இன்றைக்கு நீங்க மரண படுக்கையில் இருக்கிறீங்க. உங்களால குர்ஆனை ஓத முடியல, குர்ஆனை ஓத முடியல. குர்ஆனை கேட்கணும்னு ஆசையா இருக்குது, குர்ஆனை கேட்கணும்னு ஆசையா இருக்குது. மகளை கூப்பிடுறீங்க, மகள் இங்க வாமா, வாப்பாக்கு பக்கத்தில் இருந்து கொஞ்சம் குர்ஆனை ஓதுறியா? ஓத தெரியாது மகளுக்கு, ஓத தெரியாது. மகனை கூப்பிடுறீங்க, ஓத தெரியாது. பேரனை கூப்பிடுறீங்க, பேத்திய கூப்பிடுறீங்க, ஓதுறதா? அவங்களுக்கு உங்களுக்கு பக்கத்தில் இருக்க டைமே கிடையாது, உங்களுக்கு பக்கத்தில் இருக்க டைமே கிடையாது. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இதுதான் நாளைக்கு நம்முடைய நிலை. இன்றைக்கு பாருங்க, ஒரு சின்ன பிள்ளைக்கிட்ட ஒரு இங்கிலீஷ் புத்தகத்தை கொடுத்து வாசிண்டால் பட்ட பட்ட பட்டேன்னு வாசிச்சுட்டு போகும். பக்கத்தில் இருக்கக்கூடிய வயசாளி வாய் பிளந்து கேட்டுக்கொண்டிருப்பார், வாய் பிளந்து கேட்டுட்டு இருப்பார். அல்லாஹ் தாலா அந்த பிள்ளைக்கு அறிவு அதிகப்படுத்தட்டும். அன்பான சகோதரர்களே, அதே நேரத்தில் குர்ஆனை கொடுத்து ஓதுண்டால் ஓத தெரியாது. அந்த வயோதிபற்ற குர்ஆனை ஓதச் சொன்னால் இந்த பிள்ளை வாய் பிளந்து கேட்டுக்கொண்டிருக்கும், இந்த பிள்ளை வாய் பிளந்து கேட்டுக்கொண்டிருக்கும். ஏன்? இன்றைக்கு நாம இதுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை அதுக்கு கொடுப்பதில்லை, அதுக்கு நாம கொடுப்பதில்லை. இதுதான் நம்முடைய நிலைமையாக இருக்குது. அன்பான